செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அதிமுக சிறுபான்மை பிரிவு சார்பில் நடமாடும் நீர்மோர் வாகனம் மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா கல்பாக்கம் அருகே நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் கோடை வெயில் இயல்பை விட நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க நீர்மோர் பந்தல் அமைத்திட அதிமுக நிர்வாகிகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணையிட்டார். அதன் பேரில் அதிமுக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு சார்பில் சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் அப்பாஸ் அலி ஏற்பாட்டில் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினம் பேருந்து நிலையம் அருகே பொதுமக்கள் தாகத்தை தீர்க்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் மற்றும் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தனித்தொகுதி வேட்பாளர் ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், மோர், பனநுங்கு, தர்பூசணி உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை பொதுமக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் நடமாடும் நீர்மோர் வாகனத்தை மாவட்ட செயலாளர்கள் எஸ். ஆறுமுகம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் யஷ்வந்த் ராவ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மாவட்ட வர்த்தக பிரிவு தலைவர் காதர் உசேன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஜி.கே. பாபு, ஒன்றிய செயலாளர் விஜயரங்கன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஹரிதாஸ், யாசர், அரபத் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். நடமாடும் வாகனமானது கோடைக்காலம் முடியும் வரை செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் முழுவதும் செல்ல உள்ளது குறிப்பிடத்தக்கது.